வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மூத்த குடிமக்களுக்காக மூளையில் இரத்த கசிவு. மூளையில் இரத்த கசிவு பல காரணங்களால் வரும். ஸ்ட்ரெஸ்ஸு அதனால் வரும். சர்க்கரை வியாதி அதிகமாக போய் அதனால் நரம்புகள் பாதிக்கப்பட்டாலும் வரும். நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் வரும். இந்த மாதிரி வரக்கூடிய இந்த இரத்த கசிவை நாம் நிறுத்தத்துக்காக இந்த புள்ளிகளை பயன்படுத்தலாம். வந்த பிறகு நிறுத்தத்தை விட ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை இந்த புள்ளிகளை பயன்படுத்தினோம்னா மூளையில் இரத்த கசிவு வராமல் இருக்கும். இரத்த கசிவு வராமல் இருந்ததுன்னா நமக்கு பக்கவாதம் வராமல் இருக்கும், ஸ்ட்ரோக் வராமல் இருக்கும். பிளட் ப்ரெஷர் நம்ம மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும். பிளட் ப்ரெஷர் அதிகமானாலும் நமக்கு ரத்த தலையின் பின்புறம் உள்ள பள்ளத்திற்கு சற்று மேலே உள்ள அந்த புள்ளியை நாம் இருபத்தோரு முறை சுழற்றியும் அறுபது முறை தட்டியும் கொடுத்தால் இரத்த கசிவு நிற்கும். சரியாக தொப்புளில் கை வைத்து இதே போல் செய்தால் மூளையில் இரத்த கசிவால் ஒரு பக்கவாதம் சரியாகும்.